Hello friends, welcome to Saro's Kitchen Thithikudhae. இந்த ஒரே ஒரு பொடி இருந்தால் போதுங்க, நாம் பொடி இட்லி, பொடி தோசை, பொரியல் எல்லாமே ஈஸியாக பண்ணிடலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 4 டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இதில் நீங்கள் எள்ளு வேணாலும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கணும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப கருக விடக்கூடாது. இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துட்டு அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த புளியும் அதோடு சேர்ந்து நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்கோங்க. இப்போது அதே கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு ஒரு 10 காஞ்ச மிளகாய் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து அந்த ஆற வச்சுருக்க பொருளோடு சேர்த்துக்கலாம். இப்போது இன்னொரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வறுக்க வேண்டாம், பூண்டு தோலோடைய கலர் சேஞ்ச் ஆனால் போதும், அந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் அந்த பொருளோடு சேர்த்து ஆற விட்டுருங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நல்லா ஆற விட்டுருங்க. இது ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகாயை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க எல்லா மிளகாயும் சேர்த்துட்டு மிக்சி ஜார் மூடியை போட்டு மிக்சியில் இப்போது நாம் அரைச்சிடலாம். ஏன் ஃபஸ்ட்டு மிளகாயை அரைக்கிறோன்னா, மிளகாய் நல்லா அரையணும், அந்த விதையெல்லாம் அதில் மசிஞ்சு வரணும். அப்போ அந்த பொருளோடு போடும்போது நல்லா மசிஞ்சிரும். அதனால் இந்த அளவுக்கு ஓட்டி எடுத்துக்கோங்க. இது கூட ஆற வச்சுருக்க பொருளை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். புளி, ட்ரை ரோஸ்ட் பண்ண அந்த பொருளெல்லாம் அது கூடவே எடுத்து வச்சுருக்க பூண்டு பல்லையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு திருப்பி மூடி போட்டு மூடிட்டு திரும்ப இதையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு வரணும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கொர கொரன்னு இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வேறு ஒரு பவுலில் போட்டு நல்லா ஆற விட்டுடலாம். இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் ஆற விட்டுருங்க. இப்போது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பொடியை நீங்கள் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணலாம். 1 மந்த் வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போது நம்ம எந்த பொரியல் செஞ்சாலும் அந்த பொரியலோடு இதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பொடி இட்லி, பொடி தோசை பண்ணிங்கன்னா இதை மேலே தூவிட்டு அழகாக நம்ம போட்டு சாப்பிட்லாம். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும்.
இப்போ நான் கத்திரிக்காய் பொரியல் பண்ணேன், அதில் இதை சேர்க்குறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Take care. பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.